அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் நாடாளுமன்ற குழுக்கள் அப்படிங்கிற தலைப்பை நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலைப்பு ஸ்கூல் புக்கில் 12ஆம் வகுப்பில் அரசியல் அறிவியல் ஒரு புத்தகம் இருக்குது, அதில் கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டிய விஷயம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இந்த தலைப்பை கொஷினாக எப்படி கேட்கலாம் அப்படின்னா, கூற்று காரணம் அந்த டைப்பில் கேட்கலாம். இல்லைன்னா 4 பாயிண்ட்ஸை கொடுத்துட்டு தவறான பாயிண்ட் எதுன்னு கண்டுபிடிங்கன்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கேட்கலாம். இந்த 2 ஆப்ஷனை வச்சு தான் கேட்க வாய்ப்பு இருக்குது, டைரெக்டாக கொஷின் வர வாய்ப்பு இல்லை. இந்த பகுதியை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும், நீங்கள் படிக்க தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக கவனிச்சிட்டே வாங்க. வீடியோ முடியும் பொழுது எல்லா பாயிண்ட்டுமே உங்கள் மனசுக்குள்ளே அப்படியே பதிஞ்சிருக்கும், சரிங்களா? சரி, வீடியோவை கவனிச்சிட்டே வாங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாடாளுமன்ற குழுக்கள் அப்படின்னா, அதாவது நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு அவையிலையும் சில குழுக்களை உருவாக்கி வச்சுருப்பாங்க. நம்ம எப்படி ஸ்கூலில் படிக்கும் பொழுது ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு தனியாக டீம் உருவாக்கியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நாடாளுமன்றத்துலேயும் நிறைய குழுக்கள் இருக்குது. எதுக்காக குழுக்களை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, அந்த குழுவுக்குன்னு சொல்லிட்டு பர்டிகுலராக சில வேலைகள் இருக்குங்க. ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு குழு அப்படின்னு இருக்குது. அந்த குழுவை நம்ம பின்னாடி விளக்கமாக பார்ப்போம், சரிங்களா? நாடாளுமன்றத்தில் இருக்கிற குழுக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக 2 வகையாக நம்ம பிரிக்கலாங்க. நாடாளுமன்றத்தில் 2 வகையான குழுக்கள் இருக்குது. ஒன்று நிலைக்குழு, இன்னொன்று தற்காலிக குழு. நிலைக்குழுனா என்ன? நிலைக்குழுனா நிலையாக இருக்கிற குழு தான் நிலைக்குழு. தற்காலிக குழு அப்படிங்கிறது தற்காலிகமாக உருவாக்கப்பட்டதான் தற்காலிக குழு, சரிங்களா? அதாவது நிலைக்குழு அப்படிங்கிறது நிரந்தரமான குழு. இது எப்பயுமே தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக உருவாக்கிட்டே இருப்பாங்க. இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக உருவாக்கப்படும் குழு எது, நிலைக்குழுவா தற்காலிக குழுவா அப்படின்னு கேட்பாங்க. எல்லாருக்குமே மைண்டில் என்ன ஸ்ட்ரைக் ஆகும் அப்படின்னா, தற்காலிக குழுவை தானே உருவாக்குவாங்க அப்படின்னு நம்ம போட்டுருவோம். ஆனால் தப்பு. ஆனால் நிலைக்குழுவை தான் ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக உருவாக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து தற்காலிக குழு. தற்காலிக குழு அப்படிங்கிறது நிரந்தரமானதெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக அந்த குழுவை உருவாக்குவாங்க. அந்த குறிப்பிட்ட வேலை முடிஞ்ச உடனே அந்த குழுவை வந்து கலைச்சிருவாங்க. இதுதான் வந்து தற்காலிக குழு, சரிங்களா? அப்போ நாடாளுமன்றத்தில் 2 வகையான குழு இருக்குது. ஒன்று நிலைக்குழு, இன்னொன்று தற்காலிக குழு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த நிலைக்குழுவுடைய வகை என்ன, தற்காலிக குழுவுடைய வகை என்னன்னு வகையை மட்டும் நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். முதல்ல நிலைக்குழுவை பார்ப்போம். நிலைக்குழுவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தன்மையை பொறுத்து 6 வகையாக பிரிக்கலாம். நிலைக்குழுவை 6 வகையாக பிரிக்கலாம். ஒவ்வொரு வகையையும் நம்ம பார்த்துட்டே போகலாம். முதல் வகை என்ன அப்படின்னா நிதி குழுக்கள், நிதி சார்ந்த குழுக்கள். இதில் என்னென்ன வரும் அப்படின்னா, பொது கணக்கு குழு வரும், மதிப்பீட்டு குழு வரும், பொதுத்துறை நிறுவன குழு வரும். இந்த 3 குழுவை பற்றியும் நம்ம கடைசியாக பார்ப்போம், சரிங்களா? இது வந்து நிதி சம்பந்தமான குழு. அதாவது பணம் சம்பந்தமான விஷயங்களை இந்த குழு வந்து ஆய்வு பண்ணும். அதாவது கவர்மெண்ட் செலவு பண்ண கணக்கு கரெக்டாக இருக்கா, அவங்க செலவு பண்ணது கரெக்டாக வந்து வவுச்சர் வச்சுருக்காங்களா அப்படின்னு கணக்கை வந்து ஆடிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அடுத்து இரண்டாவது வகையான குழு என்னன்னு பார்த்தா துறை சார்ந்த நிலைக்குழுக்கள். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் சார்ந்து உருவாக்கப்படுறது தான் துறை சார்ந்த நிதி குழுக்கள்.
அடுத்தது மூன்றாவது வகை என்னன்னு பார்த்தா விசாரணை குழுக்கள். விசாரணை குழுக்கள்னா ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி விசாரிக்கிறதுக்காக உருவாக்குறது தான் விசாரணை குழுக்கள். இதில் என்னென்ன வரும் அப்படின்னா மனுக்கள் குழு வரும், சிறப்புரிமை குழு வரும், நன்னெறி குழு வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விசாரணை சார்ந்து உருவாக்கப்படக்கூடிய குழுக்கள். அடுத்தது நாலாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு குழுக்கள். கண்காணிப்பதற்காகவும் கட்டுப்பாட்டுக்காகவும் உருவாக்குற குழுக்கள். இதில் என்னென்ன வரும் அப்படின்னா அரசாங்க உத்தரவாதங்களுக்கான குழு, துணை சட்டங்களுக்கான குழு, அட்டவணையில் எழுதப்பட்ட ஆவணங்களின் குழு, பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் நலனுக்கான குழு, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தலுக்கான குழு, ஆதாயம் தரும் பதவிக்கான இணைக்குழு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு குழுக்கள் கேட்டகரியில் வரும். அடுத்தது ஐந்தாவது வகைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவையின் தினசரி அலுவல்களுக்கான குழு. தினசரி அந்த அவை இருக்குது பார்த்தீங்களா, மக்களவை, மாநிலங்களவை, அது டெய்லியும் ரொட்டீனாக ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அதற்காக உருவாக்கப்படுறது தான் இந்த அவையின் தினசரி அலுவல்களுக்கான குழு. இதில் என்னென்ன வரும் அப்படின்னா அலுவல் ஆலோசனை குழு, தனிநபர் முன்வரைவு மற்றும் தீர்மானங்களுக்கான குழு, விதிகள் குழு, சட்டமன்ற கூட்டத்தொடரில் வராத உறுப்பினர்கள் குழு. ஆறாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா சேவை குழு. சேவை குழு அப்படின்னா உறுப்பினர்களுக்கான வசதிகளையும் அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்யறதுக்காக உருவாக்கக்கூடியதான் சேவைக்குழு. இதில் என்னென்ன வரும் அப்படின்னா பொது தேவைகள் குழு, அவை குழுக்கள், நூலக குழுக்கள், உறுப்பினர்களுக்கான ஊதியம் மற்றும் படிகளுக்கான இணைக்குழுக்கள். இதெல்லாமே வந்து இந்த கேட்டகரியில் வரும். சரிங்களா? அப்போ நிலைக்குழுவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தன்மையை அடிப்படையாக வச்சு எத்தனை வகையாக பிரிக்கலாம்? 6 வகையாக பிரிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது தற்காலிக குழுக்களுடைய வகைகளை பார்க்குறோம். தற்காலிக குழுவை பொறுத்த வரைக்கும் 2 வகையாக நம்ம பிரிக்கலாம். தற்காலிக குழுக்களை 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று விசாரணை குழு, இன்னொன்று ஆலோசனை குழு. தற்காலிக குழுவை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம் இல்லைங்களா? தேவைப்பட்டால் உருவாக்கிக்கலாம், தேவை முடிஞ்ச உடனே அந்த குழுவை கலைச்சிருவாங்க. கடைசியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 3 முக்கியமான குழுக்கள் இருக்குதுங்க. அந்த 3 குழுவை மட்டும் பார்த்துட்டு வீடியோ முடிச்சிட போகிறோம். முதல் குழு வந்து மதிப்பீட்டு குழு. மதிப்பீட்டு குழுவை எதுக்காக உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, மதிப்பீடு பேர்லேயே வந்து எதுக்காக உருவாக்கியிருக்காங்கன்னு அர்த்தம் இருக்கு இல்லையா? அதாவது ஒரு ஃபண்டு சம்மந்தமான விஷயமா இருக்குது, அல்லது வேறு ஏதாவது அரசாங்கம் ஒரு திட்டங்களையோ கொள்கைகளையோ கொண்டு வராங்கன்னா அதை பற்றி மதிப்பீடு செய்கிறதுக்காக உருவாக்கக்கூடியதான் மதிப்பீட்டு குழு. பொதுவாக மேக்சிமம் எதுக்காக உருவாக்குவாங்க அப்படின்னா பொருளாதாரம் சார்ந்த கொள்கைகளை உருவாக்குறதுக்காகவும், மாற்றுக் கொள்கைகளை உருவாக்குறதுக்கு, நிர்வாக சீர்திருத்தங்களை உருவாக்குறதுக்கு, அல்லது மதிப்பீட்டு ஆய்வில் இருக்கிற வெவ்வேறு திட்டங்களை பற்றி மாநிலங்களுக்கு உள்ளேயும் வெளியும் பயணம் மேற்கொள்றதை பற்றி ரிசர்ச் பண்ணுறது. அதாவது எல்லாத்தையுமே மதிப்பீடு பண்ணுறது. இந்த திட்டம் கரெக்டாக இருக்குமா, இந்த திட்டத்துக்கு எவ்வளோ செலவாகும், இந்த திட்டம் எப்படி மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் வந்து கால்குலேஷன் பண்ணுவாங்க இல்லையா, மதிப்பீடு பண்ணுவாங்க இல்லையா, அதான் வந்து மதிப்பீடு குழு. குறிப்பாக அந்த மதிப்பீட்டு குழுடைய வேலை என்னென்னா அதை பற்றி பரிந்துரை அளித்தல். அதாவது இதை வந்து ரிசர்ச் பண்ணிவிட்டு இது வந்து கரெக்டாக இருக்குமா, இதனால் என்னென்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பரிந்துரை கொடுக்கறதுக்காகத்தான் இந்த மதிப்பீட்டு குழுவை உருவாக்குவாங்க.
இரண்டாவது குழு என்னன்னு பார்த்தா பொது கணக்கு குழு. பொது கணக்கு குழு பேரே இருக்கு இல்லையா, அதாவது கணக்கு, அரசாங்கத்துடைய பணம் சம்பந்தமான விஷயங்களை கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. பொது கணக்கு குழுவை எதுக்காக உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு அரசாங்கத்துடைய அலுவலகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குதுங்க. முதல்ல அந்த ஆஃபீஸில் வந்து பணத்தை செலவு பண்ணணும்னா அதற்கு கவர்மெண்ட்டு பர்மிஷன் கொடுக்கணும். அதாவது இத்தனை காசை நீங்கள் செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட்டு முதல்ல பர்மிஷன் கொடுக்கணும். அந்த பர்மிஷன்லேயே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை போட்டிருப்பாங்க. இப்படி தான் நீங்கள் பணத்தை செலவு பண்ணணும் அப்படின்னு ரூல்ஸை போட்டிருப்பாங்க. அப்படி இந்த குழு என்ன பண்ணணும்னா, அப்படி ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணத்தை கரெக்டான வழியில் செலவு பண்ணியிருக்காங்களா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உட்பட்டு அந்த பணத்தை செலவு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுறது தான் பொது கணக்கு குழு. பொதுவாக இந்த பொது கணக்கு குழுவை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஒன்று, மாநிலத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கீடு செய்யப்பட்ட கணக்குகளை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளோ காசை ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, அந்த காசை வந்து அவங்க கரெக்டாக செலவு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுவாங்க. இரண்டாவது, இந்திய அரசுடைய கணக்கு தணிக்கை தலைவர், அதாவது ஆடிட்டர் இருக்கார் இல்லைங்களா, இந்தியாவுடைய ஆடிட்டர், அவர் கொடுக்குற ரிப்போர்ட்டை வந்து செக் பண்ணுவாங்க. கரெக்டாக வந்து செலவு பண்ணியிருக்காங்களா, அதை அவர் கரெக்டாக செக் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் மோஸ்ட்லி வந்து பொது கணக்கு குழு வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்களையும் இவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தா வருவாய் பற்றுச்சீட்டுகள், அதாவது பற்றுச்சீட்டு அப்படின்னா வந்து ரெசிப்ட்டுங்க, அதாவது வருவாய் ரெசிப்ட்டு, பணப்பட்டுவாடா எப்படி பண்ணியிருக்காங்க, எந்த சேவைக்காக ஒரு கணக்கை உருவாக்கியிருக்காங்களோ அந்த கணக்கை வந்து அதுக்காக தான் பயன்படுத்தியிருக்காங்களா, கரெக்டாக பயன்படுத்தியிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணுறது இவங்களுடைய டியூட்டியாக இருக்குது. பொதுவாக வந்து பொது கணக்கு குழு அப்படிங்கிறது பணம் சம்பந்தமான விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. கடைசியாக நம்ம பார்க்குற குழு என்ன அப்படின்னா பொதுத்துறை நிறுவனங்களின் குழு. பொதுத்துறை நிறுவனங்களின் குழு பேர்லேயே இருக்கு இல்லையா, பொதுத்துறை நிறுவனங்களுடைய அவங்க வரவு செலவு கணக்கு, அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு செக் பண்ணுறது தான் பொதுத்துறை நிறுவனங்களுடைய குழு. இந்த பொதுத்துறை நிறுவனங்களுடைய குழு பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஒன்று, தணிக்கை அறிக்கை கணக்குகள், அதாவது ஆடிட் பண்ண ரிப்போர்ட்டை செக் பண்ணுவாங்க. கரெக்டாக ஆடிட் பண்ணியிருக்காங்களா. ஆடிட்னா ஒன்றும் கிடையாதுங்க, பணம் வந்தது பணம் போனதை கரெக்டாக பண்ணி வச்சுருக்காங்களா, ரூல்ஸுக்கு உட்பட்டு பணத்தை செலவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. இரண்டாவது, பொதுத்துறை நிறுவனத்துடைய கணக்குகள், அந்த கணக்குகளை வந்து கரெக்டாக வச்சுருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்களையும் இவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. என்னென்ன அப்படின்னா பொதுத்துறை நிறுவனத்துடைய தன்னாட்சி தன்மை, அது எப்படி ஃப்ரீயாக வந்து வேலை பார்க்குது. ரெண்டாவது, அது எந்த அளவுக்கு வந்து பயன்படுத்தியிருக்கு, அதாவது எந்த அளவுக்கு அது வந்து பயன்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து பொதுத்துறை நிறுவனங்களுடைய அலுவல்கள் வந்து ரூல்ஸுக்கு உட்பட்டு நடக்குதா, அதாவது அதனுடைய நிர்வாகம் வந்து கரெக்டாக ரூல்ஸுக்கு உட்பட்டு நடக்குதா, கரெக்டாக எல்லாமே போயிட்டுருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அடுத்தது, அந்த பொதுத்துறை நிறுவனம் சார்ந்து இந்திய அரசுடைய கணக்கு தணிக்கை தலைவர் அவர் கொடுத்த ரிப்போர்ட்டு, ஆடிட்டர் கொடுத்த ரிப்போர்ட்டை செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த பொதுத்துறை நிறுவனத்துடைய செயல்பாட்டை ஆய்வு பண்ணிவிட்டு அதை வந்து ரிப்போர்ட்டாக சமர்ப்பிப்பாங்க. இதுக்காகத்தான் பொதுத்துறை நிறுவனங்களுடைய குழுவானது உருவாக்கப்பட்டிருக்கு. சரிங்களா?
இந்த நாடாளுமன்ற குழுக்கள் அப்படிங்கிற தலைப்பு பொறுத்த வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கிறது தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் படிக்க வேண்டிய பாயிண்ட் எதுவுமே கிடையாது. சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலைக்குழுக்கள் 6 வகைப்படும். நிலைக்குழுக்கள் ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்கப்படும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க போதும், வேறு எந்த பாயிண்ட்டுமே தேவையில்லை. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா அந்த வீடியோவுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. கிளிக் பண்ணி பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் போடுறீங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷன் கிடைக்குது. நான் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தேன், நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதுலேயும் நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி நீங்கள் லைக் போடுங்க, கமெண்ட்டை வந்து தெரிவிங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் லைக் போட்டிருக்கீங்க, நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்கீங்க. அதை பார்த்தோன்னே எங்களுக்கும் மோட்டிவேஷன் வந்துருச்சு. இன்றைக்கி பாருங்கள், டக்குன்னு இன்றைக்கி ஒரு வீடியோ ரெடி பண்ணி போட்டோம். இப்படி நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு உற்சாகம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எங்களால் வந்து வேகமாக வந்து வீடியோ போட முடியும், குவாலிட்டியாக வீடியோ போட முடியும். சரிங்களா? அதுக்காக மறக்காமல் வந்து லைக் போட்டுருங்க, கமெண்ட்டை வந்து போட்டு விட்ருங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்கப்பா. சரிங்களா? சரி, நல்லா படிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசுடைய தலைமை கணக்கு தணிக்கையாளர் CAG அவருடைய அறிக்கையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.